அத்தியாயம் முப்பத்தி ஏழு சாவடி ஊர்வலம் இந்த அத்தியாயத்தில் ஹேமத் பந்த் வேதாந்தத்தின் கருத்துக்கள் சிலவற்றை குறிப்பிட்டுவிட்டு சாவடி ஊர்வலத்தை வர்ணிக்கிறார் சாயின் வாழ்க்கை புனிதமானது அவரது அன்றாட நடைமுறை ஒழுக்கம் புனிதமானது அவரின் வழிகளும் செயல்களும் விவரிக்க இயலாதவை சில நேரங்களில் அவர் பிரம்மானந்த பெருநிலையில் அதாவது தெய்வீக ஆனந்தத்தில் இருந்தார் மற்றும் சில சமயங்களில் ஆத்ம ஞானத்துடன் அடக்கமாயிருந்தார் ஏராளமான பல செயல்களைச் செய்தாலும் சில சமயங்களில் அவைகளில் ஏதுமின்றி தனித்து இருந்தார் முற்றிலும் செயலையற்றவராக சில சமயம் தோன்றிய போதும் அவர் சோம்பலாகவோ தூக்கமயக்கமாகவோ இருக்கவில்லை தமது சொந்த ஆன்மாவிலேயே கட்டுண்டு இருந்தார் அமைதியான நிசப்தமான அசைவற்ற கடலைப் போல் காணப்பட்டாலும் அவர் அளவிட முடியாத ஆழமானவர் எவரே அவரின் சொல்லில் அடங்கா பெருங்குணத்தை விவரிக்க இயலும் அவர் ஆண்களை சகோதரர்கள் என்றும் பெண்களை சகோதரியாகவும் தாயாராகவும் கருதினார் எல்லோரும் அறிந்துள்ளபடி அவர் பரிபூர்ண தூய நிரந்தர புனித பிரம்மச்சாரியாவார் அவர் தம் கட்டுறவால் கூட்டுறவால் அவரது கூட்டுறவால் நாம் பெறும் ஞானமானது நிரந்தரமாக நம்மிடம் திகழட்டும் அவர் தம் பாதங்களுக்கு எப்போதும் முழுமையான பக்தியுடன் சேவை செய்வோம் அவரை அனைத்து ஜீவராசிகளிடமும் காண்போம் அவர் நாமத்தை எப்போதும் விரும்புவோம் கேமத் பந்த் தாமே விலகிச் செல்வதாக கருதும் வேதாந்தத்தின் சில தலைப்புகளில் நீண்ட விளக்க புரிந்த பின்னர் சாவடி ஊர்வலத்தை விவரிக்கச் செல்கிறார் சாவடி ஊர்வலம் பாபாவின் படுக்கை அறை முன்னமே விவரிக்கப்பட்டது ஒருநாள் அவர் மசூதியில் தூங்கினார் மறுநாள் சாவடியில் அதாவது மசூதிக்கு அருகில் ஓரிரண்டு அறைகள் உள்ள கட்டிடத்தில் தூங்கினார் இவ்வாறு மாறி மாறி தூங்குவது பாபா மகாசமாதை அடையும் வரை நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் பத்தாம் தேதி முதல் அடியார்கள் பாபாவுக்கு சாவடியிலேயே முறையான வழிபாடு செய்யத் தொடங்கினர் சாவடிக்கு போகும் முறை வந்ததும் மக்கள் மசூதியை சூழ்ந்து கொள்வர் மண்டபத்தில் சில மணி நேரம் பஜனை செய்வர் அவர்களுக்கு பின்னால் துளசி பிருந்தாவனத்தின் வட திசைக்கும் பாபாவின் முன்பும் உள்ள இடைப்பட்ட இடத்தில் ஒரு அழகிய ரதம் இருந்தது பஜனையில் விருப்பமுள்ள மக்கள் இருந்தனர் பஜனையில் விருப்பமுள்ள ஆண்களும் பெண்களும் உரிய நேரத்தில் வந்தனர் தங்கள் கைகளில் தால் அதாவது ஜால்ரா கட்டை கர்த்தால் அதாவது கஞ்சீரா மிருதங்கம் கோல் அதாவது டோலாக் முதலிய இன்னிசை கருவிகளை வைத்துக்கொண்டு பஜனை நடத்தினர் அங்குள்ள அடியவர்களை எல்லாம் ஈர்த்து இழுத்த காந்தம் சாய்பாபா ஆவார் புறத்தேயுள்ள திண்ணையில் சிலர் தங்கள் தீவட்டிகளை ஒழுங்குபடுத்தினர் சிலர் பல்லக்கை அலங்கரித்தனர் சிலர் தங்கள் கைகளில் பிரம்புக் குச்சியை வைத்துக்கொண்டு பாபாவுக்கு ஜெயகோஷம் செய்து கொண்டிருந்தனர் மசூதியின் மூலையானது ஜோடனை துணிகளால் அலங்கரிக்கப்பட்டது மசூதியைச் சுற்றிலும் எரியும் விளக்குகளின் வரிசை தங்கள் ஒளியைச் சிந்தின ஷியாம் கர்ணா என்ற பாபாவின் குதிரை முழுவதுமாக அலங்கரிக்கப்பட்டு வெளியே நின்று கொண்டிருந்தது பின்னர் தாத்தியா பாட்டீல் சில ஆட்களுடன் பாபாவிடம் வந்து அவரை தயாராகும்படி கேட்டுக்கொள்கிறார் தாத்தியா வந்து தனது கைகளை பாபாவின் அக்களில் கொடுத்து அவருக்கு உதவி செய்யும் வரை பாபா அமைதியாக உட்கார்ந்திருப்பார் தாத்தியா பாபாவை மாமா என்றழைத்தார் உண்மையில் அவர்களது உறவு மிக மிக நெருக்கமானது தமது உடம்பில் பாபா வழக்கமான கஃனியை அணிந்து சட்காவை அதாவது சிறுதடி தமது அக்குளில் வைத்துக்கொண்டு தம் சில்லும் புகைப்பிடிக்கும் மண்குழாய் புகையிலை இவற்றோடு ஒரு துணியை தோளில் போட்டுக்கொண்டு கிளம்ப ஆயத்தமாகிறார் பின்னர் தாத்தியா பொன்னால் எம்ப்ராய்டரி வேலை செய்யப்பட்ட ஓர் அழகிய சால்வையை அவர் மீது அணிவித்தார் இதன் பாபா பின்னால் இருக்கும் விறகு கட்டைகளை தமது வலது கால் கட்டை விரலால் சிறிது இழுத்து வலது கையால் எரிந்து கொண்டிருக்கும் விளக்கை அணைத்துவிட்டு சாவடிக்கு புறப்படுகிறார் டாஷே அதாவது முரசு பேண்ட் சங்குகள் மிருதங்கம் முதலிய எல்லா விதமான இசைக்கருவிகளும் தங்கள் விதவிதமான ஒலிகளை எழுப்புகின்றன மாறுபாடான வெவ்வேறு வகையான வர்ண ஜால காட்சிகளை காட்டுகின்றன வீணை மிருதங்கத்துடன் இணைந்து ஆண்களும் பெண்களும் பஜனை செய்து கொண்டு பாபாவின் பெயரை பாடிக்கொண்டு நடக்கத் துவங்குகிறார்கள் சிலர் மகிழ்ச்சியால் நடனமாடினர் சிலர் பல வகையான கொடிகளையும் கம்புகளையும் எடுத்துச் செல்கின்றனர் மசூதியின் படிகளுக்கு பாபா வந்ததும் பல்தார்கள் பாபாவுக்கு கட்டியம் கூறினர் பாபாவின் இரண்டு பக்கங்களிலும் சாமரம் பிடித்துக் கொண்டிருப்பவர்களும் விசிறுபவர்களும் நின்று கொண்டிருந்தனர் பாபா நடந்து வரும் வழியில் துணி மடிப்புகள் விரிக்கப்பட்டிருந்தன தாத்தியா பாட்டீல் அவரது இடது கையையும் பதி வலது கையையும் பாபு சாஹிப் ஜோக் அவரது தலை மீது குடையையும் பிடித்திருந்தனர் இவ்விதமாக பாபா சாவடிக்கு நடந்து செல்கிறார் முழுமையும் அலங்கரிக்கப்பட்ட ஷாம் கர்ணா என்ற சிவப்பு குதிரை வழிவகுத்து கொண்டு சென்றது அதன் பின் பல்லக்கு தூக்கிகள் ஏவலாட்கள் இசைப்பாடுவோர் மற்றும் அடியவர் கும்பலும் வந்தனர் ஹரிநாமமும் சாய்நாமமும் இசையுடன் இணைந்து குரலொலி வானை பிளந்தது இவ்விதமாகவே ஊர்வலம் வீதிமுனையை அடைந்தது இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட யாவரும் மிக்க மகிழ்ச்சி அடைந்து கழிப்புடன் காணப்பட்டனர் வீதியின் இந்த முனைக்கு வந்ததும் பாபா சாவடியை நோக்கி நின்று கொண்டார் ஒரு தெய்வீக ஒளியுடன் அவர் பிரகாசித்தார் அதிகாலையைப் போன்றோ உதய சூரியனின் பிரபையைப் போன்றோ அவர் முகம் சுடரொளி வீசியது ஒரு முகப்பட்ட மனதுடன் பாபா அங்கு யாரையோ கூப்பிடுவோர் போல் வடக்கு திக்கை நோக்கி நிற்கிறார் எல்லா இசை கருவிகளும் ஒலித்துக் கொண்டிருக்கும் போது பாபா தமது வலது கையை மேலும் கீழும் சிறிது நேரம் அசைக்கிறார் இந்நேரம் காக்கா சாஹிப் தீக்ஷித் குலால் என்ற சிவப்பு பொடியுடன் கலந்த மலர்களை கொண்ட வெள்ளித்தட்டுடன் முன்னே வந்து அவைகளை பாபாவின் திருமேனியில் அடிக்கடி தூவினார் இத்தருணத்தில் இன்னிசை கருவிகள் மிகச் சிறப்பாக ஒலித்தனர் பாபாவின் முகம் நிலையுறுதியான அதிகரிக்கப்பட்ட காந்தியுடனும் அழகுடனும் கதிரை உமிழ்ந்தது எல்லா மக்களும் இந்த ஜோதியை தங்கள் மன நிறைவு கொள்ளும் வரை பருகுகிறார்கள் இந்நிகழ்ச்சியின் காட்சியையும் உயர்வான கீர்த்தியையும் விவரிக்க வார்த்தைகள் தவறிவிடுகின்றன சில சமயங்களில் மஹல்சாபதி ஏதோ ஒரு ஆவேசம் பிடித்தவர் போல் ஆடுகிறார் அதனால் பாபாவின் ஏகாக்கிர சித்தம் அதாவது கவனம் சிறிதளவும் கலைக்கப்படாதது கண்டு அனைவரும் அதிசயித்தனர் தமது கையில் விளக்குடன் தாத்தியா பாட்டில் பாபாவின் இடப்புறத்திலும் பகத் மஹல்சாபதி வலப்புறத்திலும் பாபாவின் ஆடையின் நுனியை பிடித்துக் கொண்டு வருகிறார் எத்தகைய சுந்தர ஊர்வலம் எத்தகைய பக்தியின் பாங்குகள் காண ஆண்களும் பெண்களும் ஏழைகளும் பணக்காரர்களும் அங்கு ஒன்றாக திரண்டுள்ளனர் பாபா மிக மெதுவாகவே நடக்கிறார் பக்தர்கள் இருமருங்கிலும் அன்புடனும் பக்தியுடனும் தொடர்கிறார்கள் அவ்விடத்து வளிமண்டலம் முழுவதும் மகிழ்ச்சி ஊடுருவி பறந்து ஊர்வலம் சாவடியை அடைகிறது அக்காட்சியும் அந்நாட்களும் சென்றுவிட்டனர் ஒருவரும் அவைகளை இப்போதோ எதிர்காலத்திலோ பார்க்க முடியாது எனினும் அக்காட்சியின் தோற்றத்தை நினைவு கூர்ந்தும் மனக்கண்முன் கொணர்ந்தும் நமது உள்ளங்களுக்கு அமைதியையும் திருப்தியையும் வழங்கலாம் சாவடியும் நல்ல வெண்மையான கூரை கண்ணாடிகள் பல்வேறு வித விளக்குகள் இவைகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது அதை அடைந்ததும் தாத்யா முன்னால் சென்று ஒரு ஆசனத்தை விரித்து ஒரு திண்டை வைத்துவிட்டு பாபாவை அங்கு அமரச் செய்து நல்ல கோட்டையும் அணிவிக்கிறார் பின்னர் அடியவர்கள் அவரை பல்வேறு விதங்களில் வழிபடுகின்றனர் இறகுகளுடன் கூடிய கிரீடத்தை அவருக்குச் சுட்டுகின்றார்கள் அவர் கழுத்தைச் சுற்றி பூமாலைகளையும் மாலைகளையும் பூன் மாலைகளையும் அணிவித்து நறுமணம் கமழும் நேர்கோடுகளையும் ஒரு புள்ளியையும் அதாவது வைணவ அடியார்களைப் போன்று இட்டு அவர்கள் அவரை உள்ளம் நிறைவடையும் வண்ணம் நீண்ட நேரம் பூர்ந்து பார்க்கிறார்கள் தலைப்பாகையை அடிக்கடி மாற்றுகின்றனர் தூக்கி எறிந்து விடுவார் என்று பயந்து அவர் தலையிலிருந்து எடுத்து மேலே சிறிது தூக்கி பிடிக்கிறார்கள் அவர்கள் உள்ளங்களை எல்லாம் பாபா அறிகிறார் அடக்க ஒடுக்கமுடனும் தடை செய்யாமலும் அவர்கள் இஷ்டங்களுக்கெல்லாம் பாபா சாதுவாக கீழ்படுகிறார் இவ்வலங்காரங்களுடன் அவர் வியக்கத்தக்க அழகுடன் திகழ்கிறார் நானா சாஹிப் நிமோன்கர் கம்பை சுற்றி செய்யப்பட்டுள்ள அழகான குஞ்சரங்களுடன் கூடிய குடையை மேலே பிடிக்கிறார் பாபு சாஹிப் ஜோக் ஒரு வெள்ளி பாத்திரத்தில் பாபாவின் பாதங்களை கழுவுகிறார் அர்க்கியமும் பூஜையையும் உரிய சம்பிரதாயங்களுடன் செய்துவிட்டு அவர் கைகளில் சந்தனம் பூசி தாம்பூலம் அளிக்கிறார் பாபா தமது ஆசனத்தில் அமரும் போது தாத்தியாவும் மற்றவர்களும் நின்று கொண்டிருக்கிறார்கள் அவர் பாதங்களில் விழுந்து பணிகிறார்கள் பாபா வசதியாக திண்டின் மேல் சாய்ந்து அமர்ந்து கொண்டிருக்கும்போது போது இருமரங்கும் உள்ள அடியவர்கள் சாமரமும் விசிறியும் வீசுகிறார்கள் பின்னர் ஷாமா சில்லும் அதாவது புகைப்பிடிக்கும் மண்குழாயை தயார் செய்து அதை தாத்தியா பாட்டீலின் கையில் கொடுக்க அவர் அதை தமது சுவாசத்தால் ஒருமுறை உறிஞ்சிய பின்னர் பாபாவிடம் கொடுக்கிறார் பாபா புகைத்த பின்னர் அது பகத் மஹல்சாபதியிடம் கொடுக்கப்பட்டு பின்னர் சுற்றி எல்லோரிடமும் வழங்கப்படும் ஜடமான சில்லம் புனிதமாக்கப்பட்டது அது பலவித தண்டனைகளுக்கும் துயரங்களுக்கும் ஆட்பட வேண்டியிருக்கிறது குயவர்களால் மிதியுண்டு வெயிலில் காய வைக்கப்பட்டும் நெருப்பில் சுடப்பட்டும் இருப்பினும் பாபாவின் கைகளில் படுவதற்கும் அவரின் முத்தத்தை பெறுவதற்கும் அது நல்ல அதிர்ஷ்டம் பெற்றிருக்கிறது இதன் பின்னர் விழா முடிவடைந்து பூமாலையை பாபாவின் கழுத்தில் அடியவர்கள் அணிவிக்கிறார்கள் உச்செண்டும் அளிக்கிறார்கள் உணர்வு வசமுறா நடுநிலைமையின் அவாவின்மையின் அவதாரமாகிய சாய் அட்டிகை அணிமணிகள் பூமாலைகள் மற்றும் பல அலங்காரங்கள் இவைகளை பற்றியெல்லாம் எவ்வளவும் கவலைப்படுவதில்லை எள்ளளவும் இவை பற்றியெல்லாம் இவைகளை பற்றியெல்லாம் எள்ளளவும் கவலைப்படுவதில்லை ஆனால் தம் அடியவர்களிடம் உள்ள உண்மையான அன்பின் காரணமாக அவரவர்கள் தங்கள் விரும்பிய வழிகளை கையாண்டு மகிழ்வடைய அனுமதித்தார் முடிவாக இன்னிசை கருவிகள் தங்கள் புனித ராகங்களை ஒழித்துக் கொண்டிருக்க பாபு சாஹிப் ஜோக் எல்லா சம்பிரதாயங்களுடனும் ஆரத்தி காண்பிக்கிறார் இந்த ஆரத்தை முடிவுற்றதும் அடியவர்கள் ஒவ்வொருவராக வணங்கி விடை கொண்டு வீடுகளுக்கு திரும்புகிறார்கள் தாத்தியா பாட்டில் அவருக்கு செல்லும் பன்னீர் அத்தர் சென்ட் இவைகளை அழித்துவிட்டு புறப்படுவதற்காக எழும்போது பாபா அவரிடம் அன்பு ததும்ப என்னை பார்த்துக்கொள் வேண்டுமானால் போ இரவில் சில சமயங்கள் வந்து என்னை விசாரித்துக்கொள் என்று கூறுகிறார் சரி என விடையளித்துவிட்டு தாத்தியா பாட்டில் சாவடியை விட்டு வீட்டுக்கு செல்கிறார் பின்னர் பாபா தாமே படுக்கையை தயாரித்துக் கொள்கிறார் ஒன்றின் மேல் ஒன்றாக ஐம்பது அறுபது வெள்ளை துண்டுகளை விரித்து படுக்கையை தயார் செய்து கொண்டு இழைப்பாரச் செல்கிறார் வாசகர்கள் ஒவ்வொரு நாளும் படுக்கப் போகும் முன் சாய்பாபாவையும் அவரது சாவடி ஊர்வலத்தையும் நினைவு கூறும்படியான வேண்டுகோளுடன் இந்த அத்தியாயத்தை முடித்து அனைவரும் இழைப்பாருவோமாக ஸ்ரீசாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் அடுத்த அத்தியாயத்துடன் விரைவில் சந்திப்போம் ஹியூமன் போடியமோட இந்த பாட்காஸ்ட் பயணத்துல நீங்களும் ஸ்பான்சரா இணைய தொடர்பு கொள்ள வேண்டிய இமெயில் ஐடி காண்டாக்ட் அட் ஹியூமன் போடியம் டாட் காம் ஹியூமன் போடியம் பணிவுடன் வழங்கும் ஸ்ரீ சாய் சச்சரித்தம் அ தமிழ் ஸ்பிரிச்சுவல் பாட்காஸ்ட் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு புது அத்தியாயம் நரேட்டட் பை கார்த்திக் அண்ட் தீபிகா அருண் Sound Design, Recording, Mixing and Mastering by Baba Prasad, assisted by Surya Prakash at Digi Sound Studio, Chennai. QC and Coordination, Sri Nitya Sundar and Bhavya kirtivasan Executive Producer, Deepika Arun. Produced by Human Podium. This podcast presents Sri Sai Satcharita. A sacred text of the Sri Sai Baba Sansthan Trust intended for spiritual reflection and inspiration. We approach this material with respect and reverence, recognizing its cultural and spiritual significance. Listeners are encouraged to explore diverse perspectives and consult authorized sources for deeper guidance. Text copyright belongs to the Sri Sai Baba Sansthan Trust. By listening, you acknowledge the above and engage with the material responsibly.